இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. 10ஆம் வகுப்பு இயல் 6இல் கவிதை பேழை கம்பராமாயணம் பாடல் 2 பாலகாண்டம் ஆற்றுப்படலம். பாடலை பார்ப்போமா? தண்டழை மயில்கள் ஆட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவி நேங்க குவளை கண் விழித்து நோக்க தென்திரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. பாடலின் பொருளை பார்ப்போமா? தண்டழை மயில்கள் ஆட, அதாவது சோலைகளிலே மயில்கள் ஆடுகிறதாம். தாமரை விளக்கம் தாங்க, தாமரை மலர்கள் விளக்குகளை ஏந்தி நிற்கின்றதாம். கொண்டல்கள் முளைவின் ஏங்க, மேகங்கள் மத்தளம் போன்று ஒலிக்கின்றதாம். குவளை கண் விழித்து நோக்க, குவளை கொடிகளில் உள்ள மலர்கள் கண் போல விழித்து பார்க்கின்றதாம். தென் திரை எழினி காட்ட, நீர் நிலைகளில் உள்ள அலைகள் திரைச்சீலைகள் போல அசைகின்றதாம். தேம்பிழி மகர யாழின், அதாவது தேனை ஒத்த மகர யாழ் இசை போல இசைக்கின்றதாம். எது? வண்டுகள் இனிது பாட, வண்டுகள் இனிமையாக பாடுகிறதாம். இவ்வாறு இசையும் கூத்தும் பொழிகின்ற அரங்கிலே மருதம் வீற்றிருக்கும் மருதநாயகி வீறு தோன்ற அமர்ந்திருப்பது போன்று இருந்தது. கம்பனின் கவித்திறமையை கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளவு அருமையாக இருக்கின்றது. வாங்க, நாட்டியம் நடைபெறுகிறது, வாருங்கள் கண்டு களிக்கலாம். நாட்டியம் நடைபெறுவதற்குரிய அரங்கமும் விளக்கு வசதிகளும் இருந்தாலன்றி நல்ல முறையில் அதனை அனுபவிக்க முடியாதன்றோ? நல்ல வயற்புறமே அரங்கமாய் அமைகின்றது. நீர் அலைகள் தொங்க விடப்பட்ட திரைகளாய் விளங்குகின்றன. செந்தாமரை மொட்டுக்கள் தீவர்த்தி பிடித்தாற் போல சூழ்ந்து நிற்கின்றன.
பின்னணி இசை இதோ தொடங்குகிறது. மேகங்கள் கூடி மத்தளத்தின் சுதி கூட்டிவிட்டன. யாழ் வாசிக்கின்றனவே வண்டுகள், அது காதில் விழுகிறதா? இந்த பின்னணி இசையில் இதோ நாட்டியமாடும் நங்கையாகிய மயில் வந்து ஆடத் தொடங்கிவிட்டது. எவ்வளவு சிறந்த நாட்டியக்காரர்களாக இருந்தாலும் ஆட்டத்தை கண்டு களிப்பவர்கள் இல்லையென்றால் நன்கு ஆடல் இயலாது. எனவே மயிலின் இந்த ஆட்டத்தை காண்பவர் யார் என்று நினைக்கிறீர்கள்? நூற்றுக்கணக்கான கண்கள் ஏக காலத்தில் காண்பன போல குவளை மலர்கள் வியந்து நோக்குகின்றன. இந்த முறையில் மேகங்களும் வண்டுகளும் பின்னியம் இயம்ப, தாமரை மொட்டுகள் விளக்கு வசதி செய்து தர, குவளை மலர்கள் நாட்டியத்தை விழித்த கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்க, மயில் நாட்டியம் ஆட எதிரே கொலுவீற்றிருக்கும் அரசி யார் தெரியுமா? மருத நாச்சியார் இக்காட்சியைக் கண்டு களிக்கிறாள். பாடலை மீண்டும் பாருங்கள்.
தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல் கண்முழவி நேங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகரயாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ.
நன்றி.